வணக்கம், நான் உங்கள் பாஸ்கர், தோட்டக்கலை நிபுணர். நம்ம இன்றைக்கி என்ன செடி பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு மொட்டை மாடியில் இல்லை வீட்டுக்கு வெளியில் சூரிய வெளிச்சம் படக்கூடிய இடத்துல நம்மளால் எவ்வளோ காய்கறி குரோ பேக்கில் வளர்க்க முடியும் அப்படின்றத நான் நம்ம காமிக்கிறோம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, குரோ பேக்கில் செடி வளரல, எங்களால் காய்கறி வளர்த்து எங்கள் வீட்டுக்கான காய்கறி எடுக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொ வந்து சொல்கிறாங்க. இல்லை, அது வந்து நீங்கள் சொல்கிறது சரியாக இல்லை, நான் எங்கள் நர்சரியில் நான் செடி வந்து வளர்த்துருக்கேன், நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எங்கள் செடி எங்கள் தோட்டத்தில் நான் வளர்த்துருக்கேன். அதை தான் உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். எங்கள் எங்கள் தோட்டத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரோ பேக்லேயே கத்திரிக்காய், வெண்டைக்காய், மிளகா, அவரைக்காய், பாகக்காய் கொடி, ஒரு நாலஞ்சு கொடி வகைகள்லாம் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் வாங்க. இங்கே பாருங்கள், நம்ம நர்சரியில் வளர்க்குற கத்திரிக்காய் செடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இலையில ஒரே ஒரு ஓட்டை கூட இல்லை பாருங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பத்து நாளைக்கு ஒரு டைமு இது மேலே க்யூரன் கேரும் நீமாசைடும் அடிச்சிட்டு இருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா Phytocil போட்டுட்ருக்கோம். அப்படின்னா நான் செடியோட வளர்ச்சி அதிகமாக இருக்குது, பூவும் ஒன்று கூட கொட்டாமல் எல்லா பூவும் நின்று அவ்வளோ காய் வச்சிருக்கு பாருங்க கத்திரிக்காயில். அடுத்து வாங்க காமிங்க. இங்கே பாருங்க, இது வெண்டைக்காய் செடி. இந்த வெண்டைக்காய் செடி ரெண்டாவது ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது என்னங்க ரெண்டாவது ஹார்வெஸ்ட் கேட்கலாம் நீங்கள். அப்படி இல்லை, இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு செடி வளர்ந்து நல்லா காய் காய்ச்சிச்சு. காய் காய்ச்ச உடனே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, செடி வந்து பிடுங்கி போட்டுருவாங்க காய் காய்ச்சி முடிஞ்சிச்சுன்னு. அப்படி இல்லைங்க, திரும்ப வந்து ரெண்டாவது கட் பண்ணி விட்டுருக்க பாருங்க. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் துளிர் வந்து ரெண்டாவது ஈல்டு கொடுத்துட்ருக்கு எனக்கு வெண்டைக்காய். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க செடி. செடியோட இலையில எங்கேயாவது ஒரு ஓட்டருக்கா பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க செடியோட தரம். அவரைக்காய் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்க, அவரைக்காய் பாருங்க. இங்கே பாருங்க, பாவக்காய் பாருங்க. இந்த மாதிரி கொடி வகைகள்லாம் இது மாதிரி சின்னதாக ஒரு கொம்பு நட்டு நான் பந்தல் போட்டு அமைச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பாவக்காய், புடலங்காய், சொரக்காய், பீர்க்கங்காய் எல்லாமே போட்டிருக்கேன். இப்போ வந்து பாவக்காய் காய்ச்சிருக்கு, பீர்க்கங்காய் பிஞ்சிருக்கு, புடலங்காய் இப்போ தான் கொடி ஏறிட்டு இருக்கு. இங்கே பாருங்க பச்சை மிளகா. இந்த குரோ பேக்கோட சைஸை பாருங்க. இந்த குரோ பேக்லேயே இந்த குரோ பேக்லேயே ஒரு செடியாக, இது ஒரே ஒரு செடி தான். எவ்வளோ காய் இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த இலையும் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இலையில இலையில ஒரு ஓட்டை கூட இல்லை. எவ்வளோ பூ வச்சிருக்கு பாருங்க. அவ்வளோ பூவும் ஒரு பூ கூட கொட்டாம அவ்வளோ காய் வச்சிருக்கு பாருங்க. ஒரு செடியிலே இவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்க. என் வீட்டுக்கான காய்கறியை நம்மளே பயிரிட்டு அதை போய் சமை சமைச்சு நம்ம சாப்பிடும்போது அதோட ருசியை அனுபவிக்கும் போது அதோட எப்படி சொல்கிறது, அதோட பாசிட்டிவே வேற மாதிரி இருக்குங்க. பாவக்காய் பாவக்காய் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இப்போ நான் எப்போ வந்து தோட்டத்தில் நான் வந்து நிறைய பயிர் வைக்க ஆரம்பிச்சினோ அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் எங்கள் வீட்டில் ஜாஸ்தியாக இருக்குது. வாரத்தில் ரெண்டு நாளாவது நான் பாவக்காய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கத்திரிக்காய் பாருங்கள், வெண்டைக்காய் வெண்டைக்காய் வந்து பறித்து நான் வீட்டுக்கு கொடுத்தத விட நான் பச்சையாக சாப்பிட்றது தான் அதிகமாக இருக்குது. இவ்வளோ இடம் இருந்தும் நான் ஏன் குரோ பேக்கில் வளர்த்துருக்கேன் செடியை அப்படின்னு கேட்டிங்கன்னா, செடி நர்சரிக்கு செடி வாங்க வரவங்க வந்து குரோ பேக்கில் செடி வந்து இவ்வளோ இவ்வளோ உயரமாக இவ்வளோ அழகாக வளர்த்துருக்காரு அப்படின்னு கா கஸ்டமருக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வளர்த்துருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, காய்கறி செடி வளர்க்குறவங்க ஒரு அட்வைஸ் என்ன கேட்டிங்கன்னா, செடி வந்து நம்ம நாற்று வாங்கி நட்டுட்டா மட்டும் போதாது, அதை வந்து முறையாக பராமரித்தா மட்டும்தான் இந்த மாதிரி செடி வந்து நம்ம வளர்த்து இவ்வளோ காய்கறியோட ஈல்டை நம்ம எடுக்க முடியும் அப்படின்றது உங்களுக்கு வந்து என்னோட இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்க, அடுத்த செடியை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் பாஸ்கர். நன்றி, வணக்கம்.